கல்லறையை உள்ளிருந்து திறக்க முடியாது அப்படின்றது எழுத்தாளர் மால்கமினுடைய சிறுகதை தொகுப்பு. இந்த நூலுடைய தலைப்பே ரொம்ப ஆர்வமா இருந்ததுனால இந்த நூல்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நூல்ல மொத்தம் எட்டு சிறுகதைகள் இருக்கு. அதுல ஒரு சிறுகதை நான் சொன்னாலே போதும், நீங்க அந்த நூலை கண்டிப்பா வாங்கிடுவீங்க. ஒருத்தவர் இருக்காரு, அவருக்கு ஒரு புதிய சக்தி கிடைக்குது. அது என்னன்னா, அவருடைய கண்களை மூன்று முறை சிமிட்டுனா ஒரு புகைப்படம் அவருடைய தொலைபேசியில பதிவாகிடும். இந்த புதிய சக்தியை வச்சு அவர் காவல்துறைக்கு நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டே வராரு. ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அவருக்கு திருமணம் ஆகுது. அவருடைய முதல் இரவுல அவர் வந்து பல முறை கண்களை வந்துட்டு மூடி மூடி திறக்கிறாரு. அதனால அந்த முதல் இரவு புகைப்படங்கள்லாம் அவருடைய தொலைபேசியில பதிவாகிடுது. அடுத்த நாள் காலையில அவருடைய மனைவி அந்த தொலைபேசி எடுத்து அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்துடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பத்தி ரொம்ப அழகான ஒரு கதையை, கற்பனை கதையா இருந்தாலும் படிக்கிறதுக்கு ஆர்வம் தூண்டுற மாதிரி, என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கே பதவதைக்கிற மாதிரி அந்த கதையை வந்துட்டு அவ்வளோ அழகா அவர் எழுதியிருப்பாரு. இந்த மாதிரி தான் ஏழு கதைகளையுமே நிறைய முற்போக்கோடையும் நிறைய புனைவுகளோடையும் எழுதியிருக்காரு. இந்த எட்டு சிறுகதைகளுமே ரொம்ப எளிமையான நடையில ஒரு சுவாரஸ்யமான களத்தோட புதுமையான கண்ணோட்டத்தோட எழுதப்பட்டிருக்கிறது. நூலினுடைய வலிமையா அமையுது. கிட்டத்தட்ட நூற்றி நான்கு பக்கங்கள் தான் இருக்கு. இதனுடைய விலை நூறு ரூபாய். பாரதி புத்தகாலயம் இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. வாய்ப்பு இருந்தா வாங்கி படிங்க.